திமுகவின் மேல்முறையீட்டு மனுவை நிராகரித்த உச்சநீதிமன்றம். சிறப்பு விசாரணை குழு அமைக்க உயர்நீதிமன்றத்திற்கு போடப்பட்ட உத்தரவு. மு.க.ஸ்டாலினின் அடுத்த மெகா ஊழல் அம்பலத்துக்கு வரப்போகிறது. வணக்கம் நண்பர்களே. தமிழக அமைச்சரவையில் senthil balaji TASMAC மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது ஏகப்பட்ட குளறுபடிகளை செய்து வந்தார். குறிப்பாக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருந்த இவர் வேலைவாய்ப்பு தருவதாக பொதுமக்கள் மத்தியில் லஞ்சம் வாங்கியிருந்தார். அதேபோல் திமுக ஆட்சியின் போதும் மின்சார வாரியத்தில் மின் மாற்றிகள் வாங்கியதில் முறைகேடு செய்துள்ளார். இதுகுறித்து மதுரையை சார்ந்த ராஜ்குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் கடந்த 2021 முதல் 2023 ஆண்டு வரை தமிழக மின்சார வாரியத்திற்கு மின்மாற்றிகள் வாங்கினார்கள். ஆனால் அந்த டெண்டர் படி 26,300 மின்விசிறிகள் 1068 கோடி வாங்கி இருக்க வேண்டும். ஆனால் இதில் 350 கோடி அதிகமாக கொடுத்து வாங்கியுள்ளார்கள். இப்படி கூடுதலான தொகை கொடுத்து வாங்கியதில் அதிகாரிகளுக்கு சம்பந்தம் இருக்காது. ஆனால் மின் வாரியத்தைச் சேர்ந்த அப்போதைய அமைச்சர் senthil balaji மற்றும் உயர்மட்ட அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் தமிழக மின்சார வாரியத்தில் மின்மாற்றிகள் கொள்முதல் செய்யப்பட்டதில் முறைகேடு நடந்திருப்பதில் senthil balaji உள்ளிட்டோரிடம் விசாரிப்பதற்கு சிறப்பு விசாரணை குழு அமைக்க உத்தரவிட வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசு சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி அனிதா சுமந்த் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கு குறித்த விசாரணை சென்னை உயர்நீதிமன்ற அமர்வில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வழக்கில் நாங்கள் தலையிட முடியாது என்று கூறிய நீதிபதி இந்த வழக்கு குறித்த அடுத்த கட்ட விசாரணையை சென்னை நீதிமன்றத்திற்கு மாற்றி நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அந்த வகையில் சமீப காலமாக திமுகவை பொறுத்தவரை சென்னை நீதிமன்றம் தங்களுக்கு எப்போது செக் வைத்தாலும் அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து தப்பித்து வந்தார்கள். ஆனால் இப்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கும் வழக்குகள் தங்கள் பக்கம் வந்தாலே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திருப்பி அடித்து விடுகிறார்கள். அதனால் மீண்டும் இந்த மின்சாரத்துறை ஊழலில் திமுகவும் செந்தில் பாலாஜியும் உயர்நீதிமன்றத்திடம் வசமாக சிக்கியுள்ளார்கள். அடுத்த செய்தி. ஆளுநர்களின் அதிகாரத்தை பறிக்க முடியாது, உச்ச நீதிமன்றத்தை விமர்சித்த மத்திய அமைச்சர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு மத்திய அரசின் பிரதிநிதியாக மாநிலங்களில் நியமிக்கப்பட்டு வரும் ஆளுநர்களுக்கு கூடுதலான அதிகாரம் இருந்து வருகிறது. இவர்கள் மத்திய அரசு சார்பில் மாநிலங்களை கண்காணித்து வருகிறார்கள். அதன் காரணமாகவே மாநில சட்டமன்றங்களில் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாக்களும் ஆளுநர்களின் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. அவர்கள் ஒப்புதல் கொடுத்தால் மட்டுமே மாநில அரசு அனுப்பும் சட்டங்கள் நடைமுறைக்கு வரும். ஆனால் தமிழக ஆளுநர் ரவிக்கும் மு.க.ஸ்டாலினுக்கும் இந்த விவகாரத்தில் தொடர்ந்து மோதல் வெடித்து வந்தது. குறிப்பாக ஆளுநர் என்பவர்கள் நாங்கள் கொடுக்கும் கடிதத்தை மத்திய அரசிடம் கொண்டு கொடுக்கக்கூடிய போஸ்ட்மேன்கள் மட்டுமே என்று தொடர்ந்து ஆளுநரை திமுக விமர்சனம் செய்து வந்தது. அதோடு மத்திய பாஜக தமிழ்நாட்டுக்கு ஒரு சங்கியை ஆளுநராக நியமித்திருக்கிறது என்றும் இவர்கள் விமர்சித்து வருகிறார்கள். அதோடு RN ரவியை தமிழ்நாட்டிலிருந்து எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் மு.க.ஸ்டாலின் ரொம்பவே துடித்தார். இந்த விவகாரத்தை மக்களவையில் கூட திமுக எம்பிகள் எதிரொலித்தார்கள். ஆனால் தற்போது தமிழக ஆளுநர் ரவி தனது பதவிக்காலம் முடிந்த பிறகும் நீடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் திமுக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மசோதா சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் ஆளுநர்களின் அதிகாரத்தை பறிக்கும் வகையில் தீர்ப்பு கொடுத்தார்கள். குறிப்பாக திமுக அரசு அனுப்பிய மசோதாக்களை ஆராய்ந்து பார்க்காமல் அதற்கு ஒப்புதல் கொடுத்தவர்கள் ஜனாதிபதிக்கும் ஆளுநர்களுக்கும் 3 மாதம் கெடு விதித்தார்கள். ஆனால் அது குறித்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடு ஜனாதிபதி ஆளுநர்களின் அதிகாரத்தை பறிக்கும் செயலாக உள்ளது. அப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. நீதிபதிகள் அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது என்று மத்திய அரசு சார்பில் வழக்கறிஞர் துஷார் மேத்தா உச்சநீதிமன்றத்தில் கடுமையாக வாதாடினார். இதன் காரணமாகவே இந்த வழக்கு விசாரணை முடிந்த பிறகு அதற்கு எப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்வது என்று தெரியாமல் 2 மாதத்திற்கு ஒத்தி வைத்து விட்டார் தலைமை நீதிபதி PR Gavai. இந்த நிலையில் தற்போது மத்திய கல்வி அமைச்சர் dharmendra prathan இது குறித்து ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி தங்களது விருப்பத்திற்கு தீர்ப்பு சொல்ல தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக ஆளுநர்களின் அதிகாரத்தை நீர்த்து போகச் செய்யும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வரலாற்று ரீதியாக மத்திய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர்கள் அந்தந்த மாநிலங்களின் கல்வி நிறுவனங்களில் தலைவராக இருந்து வந்துள்ளார்கள். சுதந்திரத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்தே இந்த நடைமுறை இருந்து வருகிறது. ஆனால் தற்போது உச்ச நீதிமன்றமோ இந்திய அரசியல் சட்டத்தை தாங்கள் தான் உருவாக்கியது போன்று தங்களது விருப்பத்திற்கு சட்டத்தை வளைக்க தொடங்கி இருக்கிறார்கள். இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதை தான் இவர்கள் பின்பற்ற வேண்டும். தனிப்பட்ட முறையில் சட்டத்தை தங்களது விருப்பத்திற்கு மாற்றுவதற்கு இவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அந்த வகையில் ஆளுநர் பதவி என்பது ஒரு அரசியல் சார்பற்ற பதவியாக இருந்தாலும் கூட அவர்கள் அரசியல் அமைப்பின் பாதுகாவலராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். சில மாநில அரசுகள் தங்களது விருப்பத்திற்கு செயல்படும் போது அதை தட்டி கேட்கும் அதிகாரம் அவர்களுக்கு உள்ளது. அவர்களை கண்காணிக்கவே ஆளுநர்களை மத்திய அரசு நியமித்திருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய அமைச்சர் dharmendra prathan தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, மு.க.ஸ்டாலினுக்கு modi வைத்த செக், உடனே விலைப்பட்டியல் வெளியிட வேண்டும். தமிழக முதலமைச்சர் mk.stalin மத்திய அரசு GST என்கிற வரியை போட்டு மக்களை வாட்டி வதைத்து வருவதாக தொடர்ந்து பாஜகவுக்கு எதிரான அரசியலை செய்து வந்தார். இந்த நிலையில் தற்போது மத்திய அரசு GST விலையை குறைத்து அறிவித்துள்ளது. கடந்த 22ஆம் தேதி முதல் இது அமலுக்கு வந்துள்ளது. அதோடு இந்த தேதியிலிருந்து அனைத்து பொருட்களிலும் GST வரி 10% குறைக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. என்றாலும் இத்தனை நாளும் பாஜக அரசை விமர்சித்து வந்த மு.க.ஸ்டாலினோ GST வரியை இன்னும் குறைக்காமல் பழைய விலைக்கே அரசு நிறுவனங்களில் பொருட்களை விற்பனை செய்து வருகிறார்.
குறிப்பாக GST சீர்திருத்தத்திற்கு பிறகு ஆவின் பால் பொருட்களின் விலையை தமிழக அரசு குறைக்கவில்லை. இன்னும் அதே பழைய MRP என்கிற அதிகபட்ச விலைக்கே விற்பனை செய்து வருகிறார்கள். இதையடுத்து மத்திய அரசு உடனடியாக GST வரியை குறைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு ஒரு தகவல் அனுப்பியுள்ளது. அதில் விழாக்கால தள்ளுபடி என்று சொல்லி மக்களை ஏமாற்ற வேண்டாம், நாட்டின் கட்டமைப்புக்காக மட்டுமே இந்த வரி கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போது 4 அடுக்காக இருந்த GSTயை 2 அடுக்காக குறைத்திருக்கிறோம். அதனால் தனியார் நிறுவனங்கள் மட்டுமின்றி அனைத்து மாநில அரசுகளும் புதிய விலைப்பட்டியலை வெளியிட்டு அரசு நிறுவன பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். குறிப்பாக ஆவின் பாலில் ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்டுள்ள அதே விலை இருப்பதால் தமிழக மக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இத்தனை நாளும் மத்திய அரசை குறை சொல்லி வந்த mk.stalin இன்னமும் அதே விலையில் விற்பனை செய்து வருவது ஏன்? இப்படிப்பட்ட இவர்களுக்கு மத்திய அரசை விமர்சனம் செய்ய என்ன அருகதை உள்ளது என்று பலரும் சோசியல் மீடியாவில் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். முக்கியமாக தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜோ அல்லது ஆவின் நிறுவனமோ புதிய விலைப்பட்டியலை வெளியிட வேண்டும், இல்லை என்றால் இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று டெல்லி மேலிடம் திமுகவுக்கு ஒரு அவசர கடிதம் அனுப்பியுள்ளது. அதனால் GST குறைத்து மத்திய அரசு அறிவித்தாலும் நாங்கள் மாறிவிடுவோமா? இன்னும் எத்தனையோ இலவச அறிவிப்புகளை வெளியிட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற வேண்டியுள்ளது. GST வரியை குறைத்தால் இலவச அறிவிப்புகளை எங்களால் வெளியிட முடியாது, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரவே முடியாது. அதனால் மத்திய அரசு குறைத்தாலும் நாங்கள் GST வரியை ஒரு நாளும் குறைக்க மாட்டோம் என்பது போன்று mk.stalin செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இருப்பினும் மத்திய அரசின் இந்த கடிதத்துக்கு பிறகு திமுக அரசு தங்களது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளுமா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
congress ஐ விட நாங்களே பெரிய கட்சி, திமுகவிடம் மல்லு கட்டும் thirumavalavan. திமுகவுடன் கூட்டணி அமைத்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போகும் thirumavalavan இதுவரை கூடுதல் தொகுதி கேட்டு வந்தவர் இப்போது தமிழ்நாட்டில் congress ஐ விட நாங்களே பெரிய கட்சி என்ற முழக்கத்தை கையில் எடுத்திருக்கிறார். அதன் காரணமாகவே இதுவரை vck வுக்கு 144 மாவட்ட செயலாளர்கள் உள்ள நிலையில் அடுத்தபடியாக 234 தொகுதிகளிலும் மாவட்ட செயலாளர்களை நியமிக்கப் போகிறாராம். இந்த நிலையில்தான் சமீபத்தில் திமுக மேலிடத்தை அணுகி தமிழ்நாட்டில் congress கட்சியை விட நாங்களே வாக்கு வங்கியுள்ள கட்சியாக இருக்கிறோம், அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சியை விட எங்களுக்கு தான் கூடுதலான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று கூறியிருக்கும் thirumavalavan, கடந்த தேர்தலில் தங்களுக்கு 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் இந்த முறை கண்டிப்பாக 15 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறாராம். குறிப்பாக தென் மாவட்டங்கள் கொங்கு மண்டலத்தில் தங்களுக்கு அதிகப்படியான தொகுதிகள் தர வேண்டும் என்று கூறியுள்ளாராம். இப்படி congress கட்சியை டார்கெட்டாக வைத்து திமுகவிடம் கூடுதல் தொகுதிகள் தங்களுக்கு தர வேண்டும் என்று thirumavalavan கோரிக்கை வைத்திருப்பது திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்றாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று முன்பு கூறி வந்த thirumavalavan இந்த முறை அது குறித்து வாயே திறக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.